லக்னாதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆறில் அஸ்தமனமாகி இருந்தால் என்ன ஆகும்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது லக்னாதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆறில் அஸ்தமனமாகி இருந்தாங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள்னால அடிக்கடி பாதிப்பு ஏற்படுங்க. அதே மாதிரி எதிரிகள்னால ஆபத்து உண்டாகும் அவங்களுக்கு. அவங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை அமைப்பாக இருக்கும். குழந்தைகள்னால மன வருத்தம் உண்டாகும். கீர்த்திக்கு பங்கம் ஏற்படும் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நிகழும். இந்த மாதிரியான jathagam ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க.